அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் பிற மனிதருக்கு செய்யக்கூடிய உதவியின் மூலமாக என்னென்ன நன்மைகளை பெறுகின்றார் என்பதை பற்றி உண்டான ஒரு சில விஷயங்களை அல்லாஹ் இவ்வாறு உபதேசித்து காண்பிப்பான். ஒமன் அஹ்யாஹா, யார் ஒரு மனிதரை வாழ வைக்கின்றாரோ, ஃபகஅன்னமா அஹ்யன்னாச ஜமீஆ, அவர் மனிதர்கள் அனைவரையும் வாழ வைத்தவர் போலாவார் என்பதாக எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். நாம் இங்கே அறிய வேண்டிய ஒரு பாடம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, மனித நேயம் என்பது வெறும் வார்த்தை அல்ல. மனிதனின் உணர்வுகள், சிந்தனைகளை மதித்து மக்கள் நெருக்கடியால் பாதிக்கப்படும் போதெல்லாம் அவங்களுக்கு உதவி செய்வதே மனித நேயமாகும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு அழகான ஒரு உபதேசத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பற்றி உண்டான ஒரு செய்தியை இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனின் மூலமாக இருபத்தி எட்டாவது அத்தியாயமான சூரத்துல் கசஸ் என்ற அத்தியாயத்தினுடைய இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது வசனங்களிலும் அதனுடைய விளக்கமான தப்சீர இப்னு கசீர் என்ற நூலில் ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. அதே போன்று இப்னு அபி ஷைபா என்ற நூலிலும் அல் பிதாயா வன் நிஹாயா என்று சொல்லக்கூடிய அந்த நூல்களிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எகிப்து தேசத்திலிருந்து மதியன் நகரை நோக்கி அவங்க பயணம் புறப்பட்டு வந்த பொழுது வரும் வழியில கடுமையான பசி, போதிய உணவு இல்லாததின் காரணத்தினால பசியினால் சிரமப்பட்டு என்ன செஞ்சாங்க, மதினா மதியன் என்ற அந்த நகரை அடைந்த பொழுது ஒரு மரத்தடியில என்ன செய்யறாங்க, உட்கார்ந்துடுறாங்க. அப்படி அமர்ந்திருந்த பொழுது அங்கிருந்த கிணற்றிலிருந்து கால்நடைகளுக்கு நீர் புகட்டி கொண்டிருந்த இடையர்களை என்ன செஞ்சாங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்த்தாங்க. அவர்கள் தம்முடைய கால்நடைகளுக்கெல்லாம் நீர் புகட்டியதற்கு பிறகு ஒரு பெரும் பாறாங்கல்லை கொண்டு அந்த கிணத்தை என்ன செஞ்சிட்டாங்க, அந்த இடையர்கள் மூடிவிட்டார்கள். ஆனால் அந்த பாறாங்கல்ல பத்து பேர் சேர்ந்து என்ன செய்ய முடியும், அந்த கல்லை தூக்க முடியும். அந்த அளவிற்கு ஒரு பெரிய கல்லாக இருந்துச்சு. இந்த நேரத்தில் அந்த இடத்துல ஒரு ஓரமா இரு பெண்கள் என்ன செய்யறாங்க, தங்களுடைய கால்நடைகளுக்கு நீர் புகட்டுவதற்காக ஒரு ஒதுக்குப்புறமாக நின்று கொண்டிருக்கிறாங்க. அவங்கள பார்த்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த ரெண்டு பெண்மணிகளையும் கேட்குறாங்க. இறக்கப்பட்டவர்களாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, கேட்குறாங்க, உங்களின் நிலை தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இப்படி ஒதுங்கி நிற்கிறீங்களே அப்படி சொல்லி இறக்கப்பட்டு என்ன செய்யறாங்க நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, உங்களுடைய நிலை என்ன, இந்த இடையர்களுடன் உங்களுடைய ஆடுகளுக்கு நீங்க நீர் புகட்டி இருக்கலாமே, ஏன் இப்படி ஓரமா நிற்கிறீங்கன்னு சொல்லி கேட்ட பொழுதுதான் அதற்கு அந்த பெண்கள் சொன்னாங்க, இந்த இடையர்கள் அருகில் இருக்கும் தொட்டியில் நீரால் நிரப்பி என்ன செய்வாங்க, தங்களுடைய கால்நடைகளுக்கு குடிக்க செய்து மீதமுள்ள நீரைத்தான் எங்களுக்கு என்ன செய்வாங்க, புகட்ட செய்வாங்க, ஆடுகளுக்கு நீர் புகட்ட செய்வாங்க. நீர் இறைக்கும் வாளியும் ரொம்பவும் பெருசா இருக்குது, எங்களால் அதால நீர் இறைக்க கூட முடியாது. எங்களுடைய தந்தையோ மிகவும் வயதானவர்களாக இருக்கிறாங்க, கண் பார்வை மங்கியவர்களாக இருக்கிறாங்க. அதனால அவர்களால் எவ்வித உதவியும் எங்களுக்கு செய்ய முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறாங்கிறத எல்லா செய்தியும் என்ன செய்யறாங்க அந்த பெண்மணி இருவரும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல இந்த விஷயத்தை பூரா சொல்றாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தாங்கள் மட்டும் என்ன செய்யறாங்க, அந்த பாறாங்கல்லை தூக்கி விட்டு ஒரே ஒரு வாளி தண்ணீரை தான் எடுத்தாங்க. அந்த பெண்களின் அனைத்து ஆடுகளும் தாகம் தீர்ந்தது என்பதாக குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக, அதாவது திருக்குரான் திருக்குர்ஆனுடைய இருபத்தி எட்டாவது அத்தியாயமாகிய சூரத்துல் கசஸ்ல இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு என்ற வசனத்துல அல்லாஹு தாலா அதனுடைய விளக்கத்தை நமக்கு என்ன செய்யறான், விவரிச்சு காண்பிக்கிறான். அது மட்டுமல்லாம மற்ற ஏனைய நூற்களிலும் தப்சீர் இப்னு கசீர், இப்னு ஷைபா, அல் பிதாயா வன் நிஹாயா அந்த நூற்களிலெல்லாம் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அந்த பெண்களில் பிற்காலத்தில் ஒரு பெண்ணை தான் என்ன செஞ்சாங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். அவர்கள்தான் அன்னை சஃபூரா அம்மையார் அவர்கள் என்று நம்ம வரலாற்றில் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். இங்கே நாம் விளங்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, பேரிடர்களில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓடோடி சென்று உதவுவதும், அதே போல ஒரு பஸ்ஸோ ரயில் போன்றவற்றில் பயணிக்கும் பொழுது வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடமளிப்பதும், அதே போல விபத்தில் சிக்கி உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்வதும், அதே போன்று ஏதாவது ஒரு காரியத்திற்கு வரிசையில் நாம் நிற்கிற பொழுது முதியோர்கள் யாராவது பின்னாடி நின்னாங்கன்னா அவங்களை முற்படுத்தி நம்ம என்ன செய்யற, உதவி செய்கிறது. அதே போல் விலாசம் தெரியாமல் அட்ரஸ் தெரியாமல் யாராவது நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு அடையாளம் காட்டுவது. அது மட்டுமல்லாது அலுவலகத்தில் எங்காவது ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்காண்டி அது ஒன்றுமே தெரியாமல் நிற்பாங்க, அவங்களுக்கு அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்து என்ன செய்கிறது, உதவி செய்கிறது. இது போன்ற ஒரு காரியங்கள் தான் மனித நேயமாகும் அப்படிங்கிறத வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு என்ன செய்கிறாங்க, இவ்வாறு விவரித்து காமிக்கிறாங்க. இதுதான் ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை. அதன் மூலமாக ஒரு மனிதனுக்கு நாம இவ்வாறு உதவி செஞ்சா மனிதர்கள் அனைவரையும் வாழ வைத்ததனுடைய ஒரு நன்மைகள் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றது அப்படிங்கிறத இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக இதில் நம்ம விளங்கக்கூடிய விஷயம், நம்ம போகிற வழியில் வர்ற வழியில் நம்ம ஊரை நம்மளை தேடி வர்றாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன செய்யறது, எந்த வகையில் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம என்ன செய்யறது, அதற்குண்டான அந்த பாதிப்பிற்குண்டான நிவாரணியை நாம் நிவாரணத்தை நம்ம ஏற்படுத்துவது தான் நம்முடைய மனித நேயத்தினுடைய மாண்பு அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். அத்தகைய நற்பண்புகளோடு மனித நேயத்தோடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.